வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. ஈழத்தமிழினம் கடந்த காலத்தில் எதிர்கொண்ட பெரும் படுகொலை களத்தின் ஒரு சாட்சியாக இருக்கக்கூடியது Chemmani புதைகுழி. இப்போது அந்த புதைகுழி விரிவாக்கம் அடைவதால் அந்த பகுதியின் தரை பகுதி கூட தற்போது படிம வருடி சோதனைகளுக்கு, அதாவது ஸ்கேன் சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறது. தொடர்ந்தும் இடம்பெறும் அகழ்வுகளில் தினசரி மனித எச்சங்கள் துன்பியலாக வெளிப்படுகின்றன. நேற்றும் ஆறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரை மொத்தமாக அந்த இடத்தில் நூற்றி நாற்பத்தி ஓரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றில் நூற்றி முப்பது முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் அந்த புதைகுழியில் கிட்டிய தடயங்களை அடையாளம் காண்பதற்கான முதற்கட்ட முயற்சி நேற்று வெற்றியளித்துக் கொள்ளவில்லை. நேற்று இந்த தடயங்களை அடையாளம் காண்பதற்காக பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். இந்த அடையாளம் காணும் நிகழ்வில் இலங்கை தீவில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட மாந்தர்கள் என்ற குரூரமான அடையாளத்தை கொண்ட உறவுகளின் உறவினர்கள் இந்த நகர்வில் பங்கேற்றனர். சுமார் இருநூறு பேர் இந்த அடையாளப்படுத்தலில் பங்கேற்ற போதிலும் கிட்டிய தடய பொருட்களுக்கும் தமது உறவுகளுக்கும், அதாவது வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கும் இடையிலான தொடர்புகளை அவர்களால் இனங்கண்டு கொள்ள முடியவில்லை. இதனால் இந்த முயற்சி, அதாவது முதற்கட்ட முயற்சி வெற்றி அளித்துக் கொள்ளவில்லை. Chemmanai யில் நூற்றி நாற்பத்தி ஒரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்ட நிலையில் அதன் பின்னால் உள்ள துன்பியலை வெளிப்படுத்திக் கொள்ள அனைத்துலக விசாரணைகள் கோரப்படுகின்றன. ஏற்கனவே Chemmanai யில் இடம்பெற்ற நாசகார புதைப்புகளுடன் தொடர்புடைய ஸ்ரீலங்காவின் முன்னாள் லான்ஸ் கோப்ரலான சோமரட்ன ராஜபக்ஷவை சர்வதேச விசாரணைகளுக்கு தயார்படுத்த வேண்டும் என்ற குரல்களும் வலுப்பட்டுக் கொள்கின்றன. இதில் இன்னொரு விடயமாக இந்த முன்னாள் கொலையாளியே இவ்வாறாக இடம்பெறக்கூடிய சர்வதேச விசாரணைகளில் தான் சாட்சியமளித்துக் கொள்வதற்கு தயாரென தனது மனைவி மூலம் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவருக்கும் ஒரு கடிதத்தை ஏற்கனவே அனுப்பியிருக்கின்றார். ஆனால் இந்த விடயத்தில் எந்த விதமான அனைத்துலக தலையீடுகளுக்கும் இடமில்லை என இந்த விடயத்தை கடந்து போக பார்க்கின்றது அனுரகுமார திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். வேண்டுமானால் இந்த இடத்தில் வெளிப்பட்ட எச்சங்களை ஆய்வுக்குட்படுத்தி தடயவியலில் அதற்கொரு முடிவை காண அனைத்துலக நிபுணர்களின் உதவியை கோரலாமே தவிர இந்த புதைகுழி எவ்வாறு உருவாகியது, Chemmani புதைகுழிக்கு பின்னால் உள்ள படை உறுப்பினர்கள் யார் என்பதை அறியும் துப்பறிவு வேலைகளுக்கெல்லாம் அனைத்துலக உதவிகள் தேவையில்லை என அரசாங்கம் இந்த விடயத்தில் அனைத்துலக விசாரணைகளுக்கான கதவை அடித்து சாத்த தலைப்படுகின்றது.
இந்த பின்னணியில் தற்போது தடுப்பு காவலில் உள்ள ஸ்ரீலங்காவின் முன்னாள் கடற்படை தளபதியும் அட்மிரலுமான சாந்த உலுகதென்னேவை அடையாளம் காணும் நகர்வுக்கு விடுதலை புலிகளின் முன்னாள் புலனாய்வு முகங்கள் பயன்படுத்தப்படுவதான குய்யோ முறையோ ஓலங்கள் ராஜபக்ஷ அதிகார முகங்கள் மற்றும் அவர்களின் அல்லக்கைகளிடமிருந்து தீவிரமாக வெளிப்படுத்தப்படுகிறது. விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரதானி ஒருவரும் சாந்த உலுகதென்னவை அடையாளம் காண்பதற்கு பயன்படுத்தப்பட்டதாக மஹிந்தவின் மகனான நாமல் ராஜபக்ஷ நேற்று நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே போலவே ராஜபக்ஷக்களின் முன்னாள் அல்லக்கை முகமாக கருதப்படும் தற்போது தடுப்பு காவலில் உள்ள பிள்ளையானை பிணையெடுப்பதற்கு இல்லையென்றால் அவரை விடுவிப்பதற்கு தீவிரமான பிரயத்தனங்களை செய்து வரும் சட்டவாளரான உதய கம்மன்விலவும் இந்த விடயத்தில் ஒரு குரலை கொடுத்தார். அவரது குரலின் அடிப்படையில் முன்னாள் விடுதலை புலிகளை துருப்புச்சீட்டாக பயன்படுத்தி தமது கடற்படை அட்மிரல்கள் சிக்க வைக்கப்படுவதான ஒரு அலறல் இருந்தது. ஸ்ரீலங்கா புலனாய்வு துறையுடன் தற்போது நல்ல தொடர்பாடலில் இருக்கக்கூடிய விஜயகாந்தன் எனப்படும் ஒரு நபரும், பாரதி எனப்படும் செல்வத்தம்பி மகேந்திரன் எனப்படும் இன்னொரு நபரும், இந்த இருவரும் முன்னாள் விடுதலை புலிகள் என குறிப்பிடும் உதய கம்மன்பில ஏற்கனவே வெளிநாட்டில் தஞ்சங்கோரி வாழும் உயர் காவல்துறை அதிகாரி மற்றும் உயர் கடற்படை அதிகாரி ஒருவரின் துணையுடன் அனுசரணையுடன் இந்த நகர்வுகள் இடம்பெறுவதாகவும் கூறுகிறார். கொழும்பில் தமிழ் பேசும் பதினோரு பேர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பாக ஸ்ரீலங்கா கடற்படையை மாட்டி வைக்க இந்த முகங்கள் பயன்படுத்தப்படுவதாக அலறும் உதய கம்மன்பில அட்மிரல் உலுகதென்னவை மாட்டு நகர்வுக்காக பாரதி எனப்படும் செல்வத்தம்பி மகேந்திரன் அண்மையில்தான் வெளிநாடு ஒன்றிலிருந்து இலங்கைக்குள் அழைத்து வரப்பட்டதாகவும் கூறுகிறார். ஆக மொத்தம் ஸ்ரீலங்கா கடற்படை தனது கட்டமைப்பில் இரகசிய புலனாய்வு கொலைக்குழு ஒன்று இயங்கியமை குறித்து இப்போது தடுப்பு காவலில் உள்ள அட்மிரல் உலுகதென்னவையே பகிரங்கப்படுத்தினாலும் இவ்வாறான ராஜபக்ஷ அல்லக்கை முகங்கள் இந்த விடயங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஏனென்றால் அதற்கு காரணம் அவர்களின் அடிமடியில் உள்ள கனமான விடயமாகும். ஆகையால் விடுதலை புலிகளை பயன்படுத்தி இந்த அடையாளங்கான நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெறுவதாக அவர்கள் கூக்குரலிட்டுக் கொள்கிறார்கள். இதே சமகாலத்தில் இலங்கையில் செயல்படும் மாபியாவுடன் தொடர்பு கொண்ட ஐயத்தில் ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோனை அந்த பதவியிலிருந்து நீக்கும் நகர்வு நேற்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் தீர்மானகரமாக இடம்பெற்ற போது இந்த பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களித்த முகங்கள் அதிகமாக இருந்தன. இதனால் தேசபந்து தென்னக்கோன் நாடாளுமன்றம் ஊடாக பதவியிலிருந்து அகற்றப்படுவது உறுதிப்படுத்தப்பட்டது. தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக இருபத்தி மூன்று குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இவ்வாறாக ஒன்று இரண்டு மூன்று என இருபத்தி மூன்று வரை அடையாளமிடப்பட்ட இந்த குற்றச்சாட்டுகளில் பதினோராவது குற்றச்சாட்டை தவிர ஏனைய அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபரான தேசபந்து தென்னக்கோன் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டு இந்த வாக்கெடுப்பு ஒப்பேற்றப்பட்டது. இந்த வாக்கெடுப்பில் இந்த தீர்மானத்துக்கு எதிராக எந்த வாக்கும் பதிவாகிக் கொள்ளவில்லை. மாறாக ராஜபக்சேக்களின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவைச் சேர்ந்த மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்கெடுப்புக்காக அரங்குக்கே வரவில்லை. ஆனால் இதில் ஒரு ஆச்சரியமாக அரங்குக்கு வந்தும் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ஜுனா ராமநாதன் இந்த வாக்கெடுப்பில் பங்கெடுக்காமல் ஒதுங்கி இருந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஏறக்குறைய ராஜபக்சக்களின் முகங்களும் அர்ஜுனா ராமநாதனும் ஒரே தட்டில் இருக்கக்கூடிய வகையில் இந்த வாக்கெடுப்பை புறக்கணித்திருக்கின்றனர். இதற்கிடையே ராஜபக்ஷ அதிகார மையத்தின் இன்னொரு முகமான மஹிந்த, கோட்டா ராஜப ராஜபக்ஷ ஆகியோரின் முகங்கள் தொடர்ந்தும் இலக்குவைக்கு தூக்கப்படும் நகர்வுகள் இடம்பெறும் நிலையில் ஸ்ரீலங்கா அரசியல் களத்தின் இந்த நகர்வுகளுக்கு அப்பால் ஈழத்தமிழினத்தை மிக மோசமாக சித்தரிக்கும் கழுத்தறுப்பு செய்திகளும் வரத்தான் செய்கின்றன. அந்த வகையில்
இந்தியாவில் கடந்த வாரம் வெளியான தெலுங்கு நடிகர் VijayDevarkondaவின் திரைப்படமான கிங்டத்தில் ஈழத்தமிழ் மக்களை மிக மோசமாக சித்தரிக்கும் வகையில், குறிப்பாக இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு குடிபெயர்ந்து சென்றவர்களை ஈழத்தமிழ் மக்கள் மிக மோசமாக நடத்தி கொள்வது போன்ற காட்சிகள் வைக்கப்பட்டிருந்தன. இவ்வாறாக வைக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய காட்சிகள் தமிழகத்தில் தற்போது போராட்டங்களை உருவாக்கியுள்ளன. இலங்கையில் ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டமைக்கு சாட்சியாக Chemmani போன்ற இடங்கள் துன்பியல் மற்றும் திகில் கலந்த நிலவரங்களை மீண்டும் உற்றுநோக்கலாக உருவாக்கும் பின்னணியில்தான் ஈழத்தமிழினத்தையும் அவர்களின் அரசியல் உரிமை போராட்டத்தின் காரணங்களையும் சிதைக்கும் வகையிலும் ஈழத்தமிழினத்தை ஒரு குற்ற பரம்பரை போல சித்தரிக்கும் வகையிலும் கிங்டம் போன்ற புரட்டு படைப்புகள் மடைமாற்றம் செய்ய கிளம்புகின்றன. இந்த திரைப்படம் தற்போது காட்சிப்படுத்தப்படும் திரையரங்க முன்றல்களில் ஆங்காங்கே நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர்கள் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதேபோல இந்த திரைப்படத்துக்கு தடை விதிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், மதிமுகவின் தலைவர் வைகோ உட்பட்ட அரசியல்வாதிகளும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தின் அயல் மாநிலங்களாக இருக்கக்கூடிய ஆந்திராவிலோ கர்நாடகாவிலோ தெலுங்கு அல்லது கன்னட மக்களை இழிவுபடுத்தி திரைப்படங்களை எடுத்துக்கொள்ள முடியாத, இல்லையென்றால் அங்கு வெளியிட முடியாத ஒரு யதார்த்த நிலை இருந்தாலும் ஈழத்தமிழினத்தை இழிவுபடுத்தும், இல்லையென்றால் தமிழினத்தை இழிவுபடுத்தும் இவ்வாறான திரைப்படங்கள் தமிழகத்தில் கூட வெளியிடப்படுகின்றன. பொதுவாகவே எந்த தேசிய இனமும் தமது முன்னோர்களின் தியாகத்தை கொச்சைப்படுத்திக் கொள்ள அனுமதிப்பதில்லை. இது உலகளாவிய ஒரு பொது நியதி. இதனால்தான் முதலாம் உலக போர்க்காலத்தில் பிரான்சுக்காக மரணித்த வீரர்களின் நினைவாக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸின் முக்கிய பிரமாண்ட அடையாளமாக இருக்கும் ஆர்க் து ட்ரியோம்ப் எனப்படும் முகமறியா போர் வீரர்களின் நினைவிடத்தில் எரியும் மாவீரர் பொதுச்சுடரில் நேற்று ஒரு மொரோக்கோ குடியேறி சிகரெட் ஒன்றை பற்ற வைத்த விடயம் தற்போது பிரெஞ்சு மக்களிடம் கடுமையான சீற்றத்தை உருவாக்கியுள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் பதினோராம் தேதி முதல் இந்த சுடர் அணையாமல் பாதுகாக்கப்படும் நிலையில் நூற்று ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை ஒவ்வொரு நாள் மாலையிலும் இந்த சுடர் சம்பிரதாயமாக ஏற்றப்பட்டு தொடர்ந்தும் அணையாமல் எரிந்தபடி காத்து கொள்ளும் நிலையில் இந்த சுடரை ஒரு வெளிநாட்டு குடியேறி அவமதித்த விடயம் பிரெஞ்சு மக்களிடம் விசனத்தை தீவிரப்படுத்துகிறது. நேற்று மாலை குறித்த நபர் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்ட நிலையில் பிரெஞ்சு உள்துறை அமைச்சரோ இந்த செயலை கண்டனம் செய்ததுடன் மாவீரர் நினைவுச் சுடரை அவமதிக்கும் யாரும் தண்டனையின்றி தப்பிக்க முடியாது என்றும் குறிப்பிட்டார். தற்போது பிரான்சில் இந்த விடயம் மக்களின் சீற்றத்தை தூண்டியுள்ளது. பிரான்சின் சுதந்திரத்துக்காக உதிரம் சிந்திய தமது வீரர்களை அவமதிக்கும் இவ்வாறான செயல்கள் தேசத்திற்கு அவமானம் என்ற கொட்டொலிகள் வலிக்கின்றன. ஆனால் ஈழத்தமிழினத்தின் உள்ளக வெளியக பரப்பில் மட்டும் அவர்களின் சுதந்திரத்திற்காக உதிரம் சிந்திய பல்லாயிரம் வீரர்களை ஏதோ ஒரு வகையில் அவமதித்துக் கொள்ளும் செயல்களும் தேசத்துக்கு அவமானத்தை தேடித்தரும் செயல்களும் தடியெடுத்தவனெல்லாம் தண்டல் காரனாகிவிடும் பாணியில் தொடர்ந்தும் இடம்பெறுவது கால கொடுமையாகவே நீட்சியுறுகிறது.